அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுவர்ணா. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நாம் தியானம் செய்கிறோம். ஆனால் இந்த தியானத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தது, இதையெல்லாம் பரப்பினது, தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தது நம்முடைய குரு பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி. அவருக்கு ஒரு பெரிய கரவொலியோடு நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இத்தனைக்கும் பத்ரிஜி எப்படி தியானத்துக்கு வந்தார் எல்லாருக்கும் தெரியுமா? சொல்கிறேன். பத்ரி சார் 1947 நவம்பர் 11 ஆந்திராவில் பிறந்தார். இப்போது தெலங்கானா. எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர் படித்தார். ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சார். சின்ன வயசுலேருந்தே புத்தகம் படிக்கிறதுல ரொம்ப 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 ஆர்வம். மிக சின்ன வயசுலேயே 10-12 வயசு இருக்கும் போதே இந்தியன் ஃபிலாசபி டாக்டர் ராதாகிருஷ்ணன் எழுதுனது அது எல்லாமே படித்தவர். அவர் எம்எஸ்சி படிக்கிறதுக்கு அப்போவே ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் ஆனார். ஐஏஎஸில் நிறைய படிக்கணும், அது எல்லாருக்குமே தெரியும். 3 வாட்டி எழுதினார், 3 வாட்டியும் பாஸ் ஆனார். ஆனால் ஐஏஎஸ் ஆகலை. ஏன்? இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலை. அது நம்மளுடைய புண்ணியம். அவர் ஐஏஎஸ் ஆயிருந்தால் நமக்கு இந்த ஞானம் கிடைச்சே இருக்காது. அது இயற்கையின் திட்டம். பட் அந்த புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்பது அங்கே அவசியம். அதனால்தான் அவருக்கு உலகளாவிய விஷயங்கள் அத்தனை இந்த சுவாத்தியாயம் மூலம் கிடைச்சிருக்கு. ஓகே, கல்யாணமாச்சு. ஒரு கம்பெனியில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறார் ஆஃபீஸராக. ஒரு குழந்தையும் பிறந்தாச்சு. அவருடைய நண்பர் அவர் தியானம் செய்ய ஆரம்பிச்சுக்கிறாரு. இவருக்கு தியானத்தை பற்றி தியரிட்டிக்கல் எல்லாமே தெரியும், புத்தகங்களை படிச்சிருக்கிறாரு. அவரும் அந்த கம்பெனிலேயே வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறாரு. 2 பேரும் நண்பர்கள். அவர் தியானம் செய்கிறப்ப தன் செய்கிற இந்த தியானத்தை பற்றியும் அந்த தியானத்தில் அவருக்கு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருப்பார். இவரும் கேட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் ஃபோன் வந்தது. இவர் கர்னூலில் இருக்கிறாரு. அந்த ஃபோன் பண்ணவர் வேறு ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறாரு. ஃபோன் பண்ணி, நீ இப்போ இன்றைக்கி இந்த பேண்ட் ஷர்ட் போட்டு இருக்கிறேன்னாரு. நான் இந்த கலரில் தான் பேண்ட் ஷர்ட் போடுவேன், இவனுக்கு எப்படி தெரியும்? சரி, ஏதோ ஃப்ளூக்கில் சொல்லியிருப்பாருன்னு சொல்லி, சரி நாம் என்ன நம்பலையா, உன் பொண்ணு இப்போ அங்கே உக்காந்து பால் விளையாடிக்கிட்டு இருக்கிறா. பார்த்தா ஆமாம் பால் விளையாடிக்கிட்டு இருக்கிறா. சரி, குழந்தைங்கன்னா விளையாடுவாங்க, அதுவும் ஃப்ளூக்கில் தான் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா, உன் சின்ன பொண்ணு, அப்போ அவளுக்கு 1 வயசு, அந்த பக்கம் உக்காந்து நியூஸ் பேப்பரெல்லாம் கிழிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறா. பார்த்தா ஆமாம் கிழிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏய், நான் என் வீட்டில் நடந்ததெல்லாம் எங்கேயோ எந்த ஊர்லேயோ இருந்து ஏன் இப்படி எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான்னு. சரி, பசங்கன்னா பேப்பர் கிழிப்பது சகஜம்.
அதுவும் ஃப்ளூக்கில் தான் நடந்திருக்குமோன்னு பார்க்கும்போது, உங்கள் மனைவி இந்த கலர் நைட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சமையல் கட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. ஏன் என் வீட்டில் என் பொண்டாட்டி என்ன செய்கிறது எனக்கே தெரியல, வேற ஒரு ஊரில் இருந்து நீ எப்படிட்டா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு ஃபோன் பக்கத்தில் வச்சுட்டு கிச்சனுக்கு போய் பார்த்தா நிஜமாவே அவங்க அந்த கலர் நைட்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கேயோ இருந்து கொண்டு என் வீட்டில் நடக்கிறதோ ஒவ்வொன்றையும் எப்படி இவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லும் கேட்டால், நான் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு உனக்கு தெரியும், எனக்கு மூன்றாம் கண் விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்குது, அந்த மூன்றாம் கண்ணில் இருந்து தான் பார்த்து உன் வீட்டில் என்ன நடக்கிறது நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்றப்ப தான் இவளுக்கு ஓ இதெல்லாம் இருக்கா, சரி நாமளும் பண்ணி பார்க்கலாம் சொல்லி அவரும் அப்போதிலிருந்து தியானம் செய்ய ஆரம்பித்தார். ஸோ பத்ரிஜி தியானத்துக்கு வந்தது தன் நண்பனுடைய அனுபவத்தை கேட்டு. ஆனால் அது அவருக்கு புதிதல்ல, அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனால் பயிற்சி செய்ய தொடங்கினார். அந்த மாதிரி பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஹெட்மாஸ்டரு, இவருக்கும் நல்ல ஃப்ரெண்டு, அவர்கிட்ட நிறைய புத்தகங்கள் இருக்கும். அந்த வீட்டுக்கு போயிருக்கும் போது அந்த மேஜை மேலே 2 புத்தகங்கள் இருந்தது. இவருக்கு இன்ட்யூஷன் சொல்லிச்சு, இந்த புத்தகம் நீ எடுத்துக்கோ, நீ படின்னு. அதுதான் you for ever Lobsang Rampa. எப்போ அந்த புத்தகம் எடுத்துக்கிட்டு வந்து அவர் படித்தார, ஒரே நைட்டில் எல்லாமே படித்து முடிச்சிட்டாரு. அது படித்த உடனே அவருக்கு உடனடியாக அந்த ஞானோதயம் என்பது வந்தது. நம்ம பரிபாஷையில் சொல்லணும்னா ஞானோதயம் என்பது அது நம்மளுக்கு தான். பத்ரிஜி அது அங்கே எப்பவுமே இருக்குது. அது ஒரு வாட்டி தட்டி எழுப்புனா மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்தது. அவருக்கு அன்றைக்கே தெரிஞ்சது தான் ஏன் பிறந்தேன், எதுக்காக பிறந்தேன், தன்னுடைய பிறவியின் பயன் என்ன, எல்லாத்தையும் ஒரே நைட்டில் தெரிஞ்சுக்கிட்டாரு. அன்னில இருந்து தியான பிரச்சாரம் செய்ய தொடங்கினார். இது 1990ல இருந்து ஆரம்பித்தது. இப்போ நாம் பார்க்குற மாதிரி ஆயிரக்கணக்கான பேரோ நூற்றுக்கணக்கான பேரோ இல்லை பெரிய பெரிய இடமோ இதெல்லாம் எதுவும் இல்லை, சின்னதாக தான் தொடங்கினார். அவர் ஒரு ஆஃபீஸர். ஸோ அவர்கிட்ட வேலை செய்கிற அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு எல்லாருக்குமே தியானத்தை சொல்லி கொடுத்தாரு. தன்னை மாதிரி ஆஃபீஸர்ஸாக இருக்கிற மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார். அந்த மாதிரி மொல்லமாக தொடங்கினது. ஒரு 2-3 பேர் ஒரு ஆர்வம் வந்து வீக்கெண்டானால் அவங்க வீட்டுக்கு வந்து தியான சாதனை எல்லாம் செய்கிறது, இன்னும் நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தார். அந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா ஞானத்தையும் சொல்ல ஆரம்பித்தார். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இன்னொரு 2-3 பேர் கூட வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு பிவி ரெட்டின்னு சொல்லி ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, பெரிய பணக்காரர். அவருக்கும் இந்த ஆன்மீகத்தின் மேலே ஒரு நாட்டம் இருக்குது, ஏதோ தேடிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நண்பன் மூலமாக இந்த தியானம் தெரிஞ்சது. அவர் சொன்னார், இந்த தியானம் வந்து மிக்க மிக்க ரிசல்ட் ஓரியன்ட், இதை பண்ணால் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையாக சொன்னதுனால அவர் வந்தார், பண்ணார். அடுத்த நாள் பத்ரிஜிக்கு ஃபோன் பண்ணி, என் பேர் பலானா, நான் நேற்று உங்கள் வீட்டுக்கு வந்து தியானம் பண்ணேன், தியானம் நல்லா தான் இருக்குது, நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்து செய்கிறது என்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் வந்து உங்களுக்கு ஒரு தியான மந்திரம் கட்டித்தரேன், என்ன வேணும் கேளுங்கன்னு. அப்போ பத்ரிஜி தியான மந்திரம்னா ஹால் மாதிரிலாம் வேண்டாம், எனக்கு ஒரு பிரமிடை கட்டித்தாங்கன்னு. ஸோ அப்படி வந்தது தான் முதல் பிரமிட் கர்னூலில் வந்தது. எப்போ பிரமிட் வந்ததோ அது அந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாமே நிறைய பேச ஆரம்பித்தாங்க. நம்ம புதுவிதமாக கட்டியிருக்கிறாங்க, நாலா பக்கம் ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது, கூரையெல்லாம் தனியாக இருக்குது, என்னமோ தியானமாமே. தியானம் செய்யாட்டியும் அது பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் தியானம் சொல்லிக்கிட்டு இருந்தார். எப்போ அந்த முதல் பிரமிட் வந்ததோ அவருக்கு இந்த உத்தியோகத்து மேலே இஷ்டம் போச்சு. இனி உத்தியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்தில் தியானம் பிரச்சாரம் செய்கிறதை விட எல்லாத்தையும் விட்டுட்டு செய்யணும், இந்த உத்தியோகம் செய்கிறதுக்காக இல்லை, என்னுடைய வாழ்க்கை பயனே வேறென்பது அவர் எப்போவோ தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அவருக்கு பெருசாக பின்னாடி எந்த விதமான சொத்து பத்தெல்லாம் எதுவும் கிடையாது. மனைவி அவங்க ஹவுஸ் ஒய்ஃபு, 2 குழந்தைங்க, டாட்டர்ஸு இருந்தாலும் எதுவும் யோசிக்கலை, உத்தியோகத்தை விட்டுட்டார். விட்டுட்டு மொல்ல மொல்லமாக யார் எங்கெல்லாம் கூப்பிட ஆரம்பித்தாங்களோ மொல்ல மொல்லமாக போனாங்க. பக்கத்துலேயே இந்த உறவக்கொண்டா, அனந்தபூர், இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் போக ஆரம்பித்தார். எல்லாமே 6 பேர் 10 பேர் இல்லை, 2 பேர் 3 பேர் அந்த மாதிரி எவ்வளவு தூரம் இருந்தாலும் எங்கேயாச்சும் கூப்பிட்டா அவருக்கு உடனடியாக போய் சொல்லித்தர ஆரம்பித்தார். ஒவ்வொரு வாட்டி இவரே போவார். போகிறப்ப காலையில் அதிகாலையாக இருக்கும், இருந்தாலும் அந்த கதவை தட்ட மாட்டார். அந்த வீட்டுக்கு முன்னாடியே திண்ணையில் உக்காந்து அவங்க எப்போ கதவு திறந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி பல விதமாக கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தராக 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 தியானத்தை சொல்லி தந்து இன்னைக்கு சுரித்துளி பெரும் கடல் என்றது போல் இன்றைக்கு இவ்வளோ பெரிய பிரமிட் அமைப்பு என்பது உருவாச்சு. இன்றைக்கு இந்தியாவில் மாத்திரம் 40,000க்கும் மேற்பட்ட பிரமிடுகள் என்பது இருக்கு. பிரமிட் என்பது நாம் தியானம் செய்கிறதுக்கு 3 மடங்கு நம்மளுடைய தியானத்தை துரிதப்படுத்தும். யார் யாருக்கெல்லாம் சொந்த வீடு இருக்கோ உங்கள் வீட்டின் மேல் சின்னதாக ஒரு 10 by 10 பிரமிடாவது கட்டி கொடுங்கள். அது ஒரு 10 by 10 pyramid கட்டினா நாம் அந்த வீட்டு மாத்திரம் இல்லை, அந்த சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த இயற்கை என்பது அவ்வளோ சூழலோடு நல்லதாக இருக்கும். ஸோ இது நாம் இந்த பூமியில் வந்து பிறந்ததுக்கு இந்த இயற்கைக்கு நாம் செய்யும் சிறு எதிர்பலன், இது செய்ய வேண்டிய ஒன்றே. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறப்ப இனி மெகா பிரமிட்ஸ் வரணும், தியான க்ஷேத்திரங்கள் வரணும், இங்கே அனைவரும் வந்து கற்றுக்கணும் சொல்லி எத்தனையோ செஞ்சார். அதுக்கப்புறம் 40க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அவர் வர்றப்ப சொன்னது ஒன்றே ஒன்று தான், தியானம் என்பது இலவசமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், ஒரு கம்பெனியில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போகிறது எல்லாமே கிராமங்கள், குக்கிராமங்கள். அங்கே சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறப்போ அவங்ககிட்ட எங்கேருந்து நம்ம காசு கொண்டு வா, இல்லை காசு கொண்டு வந்து கொடுத்தா தான் நான் தியானத்தை சொல்லி தருவேன்னு சொல்கிறதுக்கு. சிட்டியில் இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க, டவுனில் இருக்கிறவங்களும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நாம் கிராமத்துக்கு போய் சொல்கிறப்ப அவங்க கச்சிதமாக அது கேட்டு அது நடப்பாங்க. இப்போ நான் வந்து என் மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தியானத்தை சொல்லி கொடுக்கணும்னா அவங்க 1008 கேள்வி கேட்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் சர்வன் மேடுக்கு சொல்லுங்கள், உடனடியாக உட்காந்து தியானம் பண்ணும், ஓகேம்மா சரின்னு சொல்லி. இது மனித மூளையின் ஒரு இயல்பு. ரொம்ப படிச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப கேள்விகள் வரும். இப்போ இருக்கிற இந்த சொசைட்டியில் இருக்கும்போது நமக்கு நிறைய சந்தேகங்களும் வரும். இலவசம் இலவசம்னு சொல்கிறாங்க, இலவசம்னு சொல்லிட்டு முதல்ல உள்ளே வந்த பிறகு அப்புறம் எல்லாத்துக்கும் காசு காசு காசுன்னு பிடுங்குவாங்களோன்னு சொல்லி எங்கேயோ பயம் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ தியான பிரச்சாரம்னா நம்ம பெருசாக ஏதோ செய்யணும், இந்த மாதிரி தியான மையங்கள் வைக்கணும், பிரமிட்ஸ் இருக்கணும், சோஃபாஸ் இருக்கணும், இல்லை ஏசி இருக்கணும், இந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை my dear friends. தியான பிரச்சாரம் சின்னதாகவே நம்ம தொடங்கலாம். நீங்கள் மளிகை கடைக்கு போகிறீங்க, போகிறப்ப ஒரு 10 பிளாம்ப்ளெட் கூட எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் சாமானெல்லாம் வாங்கிட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் நின்னா ஒரு 10 பேர் வருவாங்கல்ல, அந்த 10 பேர் கொடுங்க. இது இலவசம், எப்போதைக்குமே இலவசம். அது முதல்ல அடித்து சொல்லுங்கள். இப்போ மாத்திரம் இல்லை, எப்போதும் இது இலவசம் சொல்லுங்க. ஸ்கூலுக்கு போகிறீங்க இல்லை, பசங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அங்கே ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே போனால் ஒரு 10 பேர் நம்ம மாதிரி பேரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு சமையலெல்லாம் ஆன பிறகு வீடு பக்கத்தில் ஒரு கோயில் இருந்தால் அந்த கோயிலில் போய் உக்காருங்க. 11 மணிக்கு நீங்களும் இன்னொருத்தர் உட்காருங்க. ஒருத்தர் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒரு 10 பிளாம்ப்ளெட் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் தியானம் பண்ணுங்கள். இந்த அம்மா என்ன பண்ணுது? ஏன்னா அந்த நேரத்துக்கு வரவங்க எல்லாம் லேடிஸ் தான். லேடிஸ் எல்லாம் சும்மா போக மாட்டாங்க. இந்த பொண்ணு என்ன செய்கிறா, அந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னு எல்லாமே நோட்டம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது நாம் கேப்சர் பண்ணணும். அங்கே வச்சுட்டு அவங்க எடுத்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் ரெண்டர் கேட்டால் நீங்கள் அங்கே தியானம் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக தியான பிரச்சாரம் செய்யலாம். அத்தோடு யாராவது உங்களை கூப்பிட்டு அவங்க வீடு பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை நம்ம வீட்டிலையே குடித்தனம் இருக்கிறவங்களோ அவங்களெல்லாம் கூப்பிடுங்க. ஒரு 4 பேர் வந்து நம்ம வீட்டில் தியானம் செஞ்சாலும் போதும். நீங்கள் வந்து டே முழுக்கெல்லாம் தியான கேந்திரம் நடத்த வேண்டும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. 1 மணி நேரம் வச்சுக்கோங்க. 11 to 12 நமக்கு சமையலெல்லாம் முடித்து நம்ம காலியாக தான் இருப்போம். இல்லை 12 to 1 எல்லாம் வெறும் சீரியலை பார்த்துக்கிட்டு காலத்தை ஓட்டுறோம் தானே. அந்த சீரியலை கட் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நம்ம வீட்டில் நம்மளோட ஒரு 4 பேர் உக்காந்து தியானம் செஞ்சாலும் அதுவும் தியான மையம்தான். இல்லை ஒரு 3லேருந்து 4 வைங்க, இல்லை 2லேருந்து 3 வைங்க.
ஒரு மணி நேரம் நம்ம வீட்டில் நம்மளோட ஒரு 4 பேர் சேர்ந்தால் அது அப்படி அப்படி அப்படியே பிரச்சாரம் ஆகும். இப்படியும் தியான மையத்தை நடத்தலாம். நீங்கள் பார்க்குற தியான மையமெல்லாம் அது வேறு லெவலு. நம்ம வீட்டில் கூட நீங்கள் பிரமிடு வச்சுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஒரு 10 பிரமிடு கேப் வச்சுக்கோங்க. வரவங்களுக்கெல்லாம் அந்த பிரமிடு கேப் கொடுங்க. போட்டுக்கிட்டு அவங்க ஒரு மணி நேரம் தியானம் செஞ்சால் சின்னதாக ஒரு மியூசிக் வைங்க, போதும். நாங்கள் தியான மையம் நடத்துகிற காலத்தில் கண்டிப்பாக பத்ரிஜி கான்செப்ட்ஸ்ன்னு இந்த புக்ஸுன்னு அதுன்னு இதுன்னு சொல்லணும் நாங்கள் கிளாஸு. இப்போ அந்த தேவை கூட உங்களுக்கு இல்லை. எந்த கிளாஸும் சொல்ல வேண்டாம். வரவங்க கிட்ட அந்த ஃபோனை பிடுங்கி ஒரு பிஎம்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டால் போதும். நம்ம வீட்டில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, ஒரு டிவி இல்லாமல் பார்த்துக்கிட்டா போதும். இதை செய்ய நம்மளால் முடியாதா? இந்த மாதிரி ஜன பிரச்சாரம் செய்யலாம். இந்த மாதிரி தியான மையங்கள் நம்ம வீட்டில் நாமளும் செய்யலாம். எத்தனை பேர் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க? Yes my dear friends, thank you very much. உங்களால் அந்த 10 பிரமிடு கேப்பு கூட வாங்க முடியலன்னா இதுக்குன்னு நம்ம வாட்ஸ்அப்பில் போடுங்க. யாராவது ஒரு ரெண்டு ரெண்டு கேப்பு ஒரு ஸ்பான்சர் பண்ணாலும் எல்லாருக்கும் ஒரு 10 கேப் வந்துடும். கேப் ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது, நாமளே வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி தியான பிரச்சாரம் செஞ்சால் எல்லாருக்கும் இந்த தியானம் என்பது போய் சேரும். காலையில் அவர் சொன்னார், நார்த்து சென்னையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியானே. அதே மாதிரி தான் நார்த்து சென்னைனால அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்க எப்போவும் அந்த மாதிரி வாழ்க்கையில் அப்படி தான் இருப்பாங்க, அவங்க தியானம் பண்ண மாட்டாங்க, தியானத்துக்கு வர மாட்டாங்க, வந்தாலும் நிற்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பொருள் என்பது இருக்குது. அது பொருள் என்பது நீங்கள் நிரூபிக்கணும். இல்லை நாங்களும் செய்வோம், நாங்களும் இந்த பூமியில் மனுஷங்களாக பிறந்திருக்கிறோம், நார்த்து சென்னைனா கம்மி ஒன்றும் கிடையாது, நாமளும் கெத்துன்னு காட்டணும். இப்போ யசோதா மேடம் இந்த இடத்த நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம சென்னையில் நடக்கணும். இப்போ பாலாஜி சார் எடுத்துக்கோங்க, இந்த நிகழ்ச்சி பண்ணுற அளவுக்கு அவருக்கும் எதுவும் வசதி ஒன்றும் கிடையாது, அவருக்கும் வசதி கிடையாது. ஆனால் நின்னார். நாம் நின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அனைத்து உதவியும் இந்த இயற்கையிலிருந்து நமக்கு வரும். நிற்கணும்.